நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொலைக்காட்சிகளில் தனியார் பள்ளி சங்க நிர்வாகிகள் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த செய்தி வந்து தனியார் பள்ளிகளோட நிலைமை தற்போது எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும், அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை எந்த மாதிரி இருக்கும், அப்போ ஆசிரியர்களோட தேவை அரசு பள்ளிகளில் இனிமேல் எப்படி இருக்கும், அரசு பள்ளிகளில் இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, இப்போ கொரோனா காலகட்டம், இப்போ பல்வேறு சூழ்நிலைகள் நண்பர்களே, அரசு பள்ளியில் மாணவர்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. சரிங்களா? அப்போ ஆசிரியர்களோட தேவை மிக அதிகம். சரிங்களா? பேப்பர் 1 இப்போ டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. பாருங்கள், தமிழகத்தில் 10,000க்கும் மேற்பட்ட பிரைமரி நர்சரி பள்ளிகள்லாம் வந்து மூடுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய பொருளாதாரம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் அரசு பள்ளியில் வந்து மாணவர்கள் சேர்க்கையில் நல்ல ஒரு வசந்த காலம் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு, TRB எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வசந்தமாக இனி காலம் அமையும். ஒரு காலகட்டத்தில் அரசு பள்ளிகளோட மாணவர்கள் எண்ணிக்கை சொல்ல முடியாத அளவுக்கு மிக குறைவாக ஒரு காலகட்டத்தில் சென்றது. இனி அந்த நிலைமை இருக்காது அப்படின்மே நம்பலாம். தொடர்ந்து படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க. அரசு பள்ளிகளில் மட்டுமில்லை, மற்ற அனைத்து துறைகள்லையுமே டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க படிங்க, அனைத்து துறைகள்லையும் காலி பணியிடங்கள் அதிக அளவில் உருவாகி கொண்டு இருக்குது. தேர்வுகள் நிறைய தேர்வுகள் வந்து ஷெடியூலில் கொடுத்தது தேர்வு நடத்தப்படாமல் தள்ளி போயிருக்கு. அதனால் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். அடுத்ததாக வேலை வாய்ப்புகளும் மிக அதிகம். அதனால் உங்களுடைய இலக்கை நீங்கள் விட்டுறாதுங்க. நன்றி நண்பர்களே.